சென்னை ஆலந்தூரில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் இலங்கை போரில் உயிரிழந்தவர்களுக்கு மௌன அஞ்சலி செலுத்தி உறுதிமொழி ஏற்கப்பட்டது. இலங்கையில் நடைபெற்ற போரில் உயிரிழந்த தமிழர்களை நினைவு கூறும் வகையில் ஆண்டுதோறும் மே 18ஆம் தேதி நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. கடந்த 2009ஆம் ஆண்டு உச்சக்கட்டத்தை அடைந்த ஈழப்போர் முள்ளிவாய்க்கால் கிராமத்தில் நிறைவடைந்தது. அதனால் அங்கு ஆண்டுதோறும் தமிழர்கள் ஒன்று கூடி அஞ்சலி செலுத்துவது வழக்கம். இதன் ஒரு பகுதியாக சென்னை தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் ஹரிஸ் தலைமையில் ஆலந்தூர் MKN சாலையில் அமைந்துள்ள தமிழக வெற்றிக் கழகம் அலுவலகத்தில் இலங்கையில் படுகொலை செய்யப்பட்டவர்களுக்கு நினைவேந்தல் கூட்டம் நடத்தப்பட்டது. இதில் தமிழக வெற்றிக் கழகத்தின் சென்னை புறநகர் மாவட்ட செயலாளர் ECR Saravanan கலந்து கொண்டார். முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நினைவுபடுத்தும் வகையிலும் போரில் உயிரிழந்தவர்களுக்கு மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டு பின்னர் உறுதிமொழி ஏற்கப்பட்டது.
வீர வணக்கம். இலங்கை போரில் உயிர் நீத்த ஈழத்தமிழர் உறவுகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். அஞ்சலி செலுத்துகிறோம், அஞ்சலி செலுத்துகிறோம். தொப்புள் கொடி சொந்தங்களுக்கு அஞ்சலி செலுத்துகிறோம், அஞ்சலி செலுத்துகிறோம். உடனே நடத்து, உடனே நடத்து. நிரந்தர தீர்வை கொண்டு வர பொது வாக்கெடுப்பு உடனே நடத்து. உறுதியேற்போம், உறுதியேற்போம். ஈழத்தமிழர் லட்சியத்தை வென்றெடுக்க உறுதியேற்போம். உறுதியெடுப்போம், உறுதியெடுப்போம். ஈழத்தமிழர் லட்சியத்தை வென்றெடுக்க உறுதியேற்போம். வலியுறுத்து, வலியுறுத்து. ஒன்றிய அரசு, தமிழக அரசு, பொது வாக்கெடுப்பு நடத்து. வலியுறுத்து, வலியுறுத்து. ஒன்றிய அரசு, தமிழக அரசு, பொது வாக்கெடுப்பு நடத்த வலியுறுத்து. வீர வணக்கம், வீர வணக்கம். இலங்கை போரில் உயிர் நீத்த ஈழத்தமிழர் உறவினருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.